அனைவருக்கும் வணக்கம். நான் பள்ளிப்பாளையம் ஜோதிடர் தனக்கோடி. எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு. இப்போது நாம் என்ன படிக்கலாம் என்பதை பற்றி பார்ப்போம். ஜாதகப்படி ஒருவருக்கு லக்னாதிபதியும் நாலாம் அதிபதியும் நல்ல தொடர்பில் இருந்தால் அவர் பள்ளி படிப்பு சிறப்பாக இருக்கும். லக்னாதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் தொடர்பில் இருந்தால் அவரது உயர் படிப்புகள் சிறப்பாக அமையும். என்ன படிக்கலாம் என்பதற்கு நாலாம் அதிபதி யார், அவர் எங்கு இருக்கிறார், அவருக்கும் லக்னாதிபதிக்கும் என்ன தொடர்பு என்பதை அறிந்து படிப்பை பற்றி சொல்ல வேண்டும். உதாரணமாக நாலாம் அதிபதி சூரியனாக இருந்து ரிஷப லக்னம், நாலாம் அதிபதி சூரியன் என்றால் அவர் அஞ்சில் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். நாலாம் அதிபதி ஐந்தில் இருக்கும் பொழுது அவருக்கு மெடிக்கல் துறை சிறப்பாக வரும். அதேபோல் இந்த நாலாம் அதிபதி ஏழில் இருந்தால் அவருக்கு, அதாவது துலா லக்னத்திற்கு ஏழாம் இடம் என்பது செவ்வாயின் வீடு. செவ்வாய் சூரியன் செவ்வாய் விருட்ச செவ்வாய் வீடான விருச்சகத்தில் இருந்தால் அவருக்கு அரசாங்க வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அது சம்பந்தப்பட்ட படிப்புகள் படிக்கலாம். அதே சூரியன் பத்தில் இருந்தால், ரிஷபத்திற்கு பத்தாம் இடம் கும்பம், பத்தில் இருக்கும் பொழுது அங்கு சனி சூரியன் பகை கிரகங்களாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இவர் வேலைக்கு செல்லும் நல்ல வேலை அமையும் இவருக்கு. வேலைக்கு செல்லும் படிப்புகள், அதாவது கம்ப்யூட்டர் அல்லது ஒரு ஹெச்ஆர் பதவி, பொதுமக்களுடன் தொடர்புள்ள ஒரு கவர்மெண்ட் வேலை, இது போன்ற அமைப்புகள் உருவாகும்.
அதேபோல் மிதுன லக்னத்திற்கு நாலாம் அதிபதி கன்னி, அங்கே அவரே புதனே அங்கு நாலாம் அதிபதியாகவும் செயல்படுவார். இந்த புதன் லக்னத்தில் இருந்து நாலாம் அதிபதியும் அவரே ஆகியிருப்பதால் இவருடன் தொடர்பு கொள்ளும் கிரகங்களை பார்க்க வேண்டும். புதனுக்கு ஏழில் அவரது நட்பு கிரகமான புதனுக்கு ஏழாம் இடம் என்பது தனுசு. தனுசுவில் குரு இருந்து இந்த குருவும் புதனும் சம்பந்தப்படும் போது இவருக்கு நல்ல படிப்பு வரும். கணக்காளராகலாம், ஏன் உயர்நிலை கலெக்டராக கூட ஆகலாம். இவர்களுடன் செவ்வாய் சம்பந்தப்பட்டால் கண்டிப்பாக இவர்கள் கலெக்டர் ஆகலாம். போலீஸ் வேலையில் உயர் பதவியும் ஐஆர் ஐஆர்எஸ் ஐபிஎஸ் போன்ற பதவிகளும் அமையும் வாய்ப்புண்டு. இந்த புதன் கேதுவோடு சம்பந்தப்பட்டால், இப்போது லக்னாதிபதி புதன் லக்னத்தில் மிதுன ராசியில், நாளில் கேது, அதுவும் மிதுன ராசி, சாரி கன்னி ராசி, புதனின் வீடு. அங்கு புதன் கேது சேர்க்கை ஏற்படும் போது படிப்பு தடைபடுமா என்றால் தடைபடாது. அவருக்கு நாட்டு மருத்துவம் சார்ந்த படிப்பை படிக்க வைத்தால் சிறப்பாக படிப்பு வரும். இதனுடன் ஒவ்வொரு முறையும் ஒன்பதாம் இடத்தில் எப்படி சம்பந்தம் இருக்கிறது என்பதையும் நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். அதேபோல் மிதுன லக் சாரி கடக லக்னமாக இருந்து துலாம் நான்காம் இடமாக வரும். லக்னத்தில் சந்திரன் ஆட்சி பெற துலாத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்தால் இவரது படிப்பு நீர் சம்பந்தப்பட்ட படிப்புகளாக, ஆராய்ச்சி படிப்புகளாக இருக்கலாம். அதாவது மருந்து தயாரிக்கும் போது இந்த சிரப் தயாரிக்கிறார் அல்லவா, தன் தண்ணீர் தன்மை உள்ள மருந்துகள், அதை பற்றி ஆராய்ச்சி செய்யக்கூடிய படிப்புகளை படிக்கலாம்.
அல்லது கெமிக்கல்ஸ், கெமிக்கல்ஸ்னால் ரசாயனம், அந்த ரசாயனத்தை உபயோகித்து செய்யும் தொழில்கள். உதாரணமாக ஒரு துணிக்கு சாயம் போடுவது, நூலுக்கு சாயம் போடுவது, இப்படி பண்ணுற தொழில்கள் படிக்கலாம். Textile engineering. அதேபோல் மேசம் ஐந்து நான் மேச லக்னமாக இருந்து நாலாம் இடம் சந்திரனாக வரும்போது லக்னத்தில் செவ்வாய் இருந்து சந்திரன் நாளிலே ஆட்சி பெற்றிருக்க, இருவரும் ஆட்சி ஆட்சி பெற்றிருக்க.